முலைப்பால் தீர்த்தம் அப்படின்னா பிரெஸ்ட் மில்க் அப்படி சொல்லுவாங்க. அன்னை பார்வதியினுடைய பிரெஸ்ட் மில்க் தான் இங்கே ஒரு தீர்த்தமாக, கிணறாக, குளமாக இருக்குது அப்படின்னு நம்பப்படுது. நிறைய சித்தர்கள் வாழ்ந்த இந்த பூமி. திருவண்ணாமலைக்கு வரவங்க நம்ம ஸ்ட்ரைட்டாக கோவிலுக்கு போகிறோம், இறைவனை நமஸ்காரம் பண்ணுறோம். இல்லை பௌர்ணமியில் வரவங்க கிரிவலம் வராங்க. ஒரு தடவை மேலே வந்து பாருங்க. மேலே வந்து ரமணாசிரமம் இருக்கு. குகை நமச்சிவாயர் ஜீவ சமாதி ஆன பிறகும் இன்றும் வாழ்ந்து கொண்டிருக்கிற குகை நமச்சிவாயரின் ஜீவசமாதி மேலே தான் இருக்கு. ரமணர் ஒரு 15 ஆண்டு காலம் தவம் இருந்த இடம் கந்தாசிரமம், விருபாட்சி கேவ் எல்லாமே மேலே இருக்கு. எந்த இயற்கைக்கு எந்த தீங்கும் விளைவிக்காமல் பிளாஸ்டிக் பேப்பரை போடுறது, வாட்டர் பாட்டில் போடுறது அப்படின்னு இல்லாமல் இயற்கையோடு நீங்கள் இருக்கணும் அப்படின்னா ஒரு நாள் உங்களுடைய பயணத்தை திருவண்ணாமலை வரவங்க முளைப்பால் தீர்த்தம் இங்கே வரணும். இங்கே எப்படி வரணும் அப்படின்னா பேய் கோபுரம் அப்படின்னு சொல்லுவாங்க. திருவண்ணாமலை 4 கோபுரத்துல வடக்கு கோபுரம் பேய் கோபுரம் அப்படின்னு சொன்னாலும் அந்த பேய் கோபுரம்க்கு எதிர்க்கு ஒரு சின்ன பாதை மாதிரி போகும். அந்த பாதையில நீங்க ஒரே ஸ்ட்ரெயிட்டா வந்தீங்க அப்படின்னா இங்க நிறைய குகைகள் இருக்கும். நீங்க நிறைய சித்தர்கள் தவம் செய்த குகைகள் இருக்கும்.